ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான இறால் தேங்காய்பால் தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இறால் அரை கிலோ, தேங்காய்பால் ஒரு கப். இறாலை நல்லா சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதுக்கு மசாலா எப்படி ரெடி பண்ணலாம் பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி வானொலி அடுப்பில் வச்சுக்கலாம். வானொலி நல்லா ஹீட் ஆனோடனே மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு போட்டுக்கலாம். மூணு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கியது, அது இது கூட சேர்த்துடலாம். வெங்காயம் ரொம்ப வதங்க தேவையில்லை, லைட்டாக பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதங்கினாலே போதும். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதையும் வதக்கி விட்டுறலாம். இது கூடவே ரெண்டு தக்காளி பழம், அதையும் நறுக்கி போட்டுடலாம். தக்காளி மசியறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டால் சீக்கிரம் தக்காளி வெந்துடும். நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டு அதையும் நல்லா எண்ணெயிலே நல்லா வை வதக்கி விட்டுடலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஒரு கரண்டி போட்டாச்சு. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா தொக்கு பதத்துக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்ச இறால் சேர்த்துக்கலாம். இறால் சேர்த்து நல்லா மசாலா கூட சேர்ந்து வரும்படி நல்லா வதக்கி விட்டுறணும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிலே நல்லா வதக்கி விட்டுறணும். இறாலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு போட்டு வதக்கி விட்டுறலாம். தேங்காய் பால் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கோம், அது இது கூட சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். தேங்காய் பால் ஊற்றி இறால் தொக்கு செய்யும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. தேங்காய் பால் எல்லாம் சுண்டை வற்றி வரணும். நல்லா வத்திருச்சு. நல்லா தொக்கு பதத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மல்லி இலை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான தேங்காய் பால் இறால் தொக்கு ரெடி. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாகவும் சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் இறால் தொக்கு இட்லி தோசைக்கு சாதத்துக்கு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.